டொலரின் பெறுமதியில் வீழ்ச்சி, இலங்கையில் பொருட்களின் விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம். மக்களுக்கு நிவாரணம் வழங்க அரசாங்கம் திட்டம். அனுர அரசாங்கத்தின் மற்றுமொரு புதிய திட்டம். நாட்டில் வேகமெடுக்கும் நோய் அறிகுறிகள், குழந்தைகளுக்கு முகக்கவசத்தை அணியுமாறு எச்சரிக்கை. யாழில் கைத்தொலைபேசி விளையாட்டிற்கு அடிமையான சிறுவன் உயிரிழப்பு. இலங்கையில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் விலை குறைய வாய்ப்புள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் மற்றும் புள்ளியியல் கற்கைகள் பிரிவின் பேராசிரியர் வசந்த அத்துகோரள தெரிவித்துள்ளார். ரூபாவிற்கு நிகரான டொலரின் பெறுமதி குறைவினால் இந்த மாற்றம் ஏற்படும் எனவும் அத்தகைய விலை நிவாரணம் கிடைக்க கணிசமான காலம் எடுக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பொதுவாக ரூபாவின் பெறுமதி வலுவடையும் போது இறக்குமதி பொருட்களின் விலைகள் குறைக்க வேண்டும் என்பது கட்டாயமாகும். எனினும் அதனை உடனடியாக எதிர்பார்க்க முடியாது. அது காலத்துடன் முறையாக இடம்பெற வேண்டும். பொருட்கள் ஒரே நாளில் இறக்குமதி செய்யப்பட்டாலும் அதற்கு பணம் செலுத்துவதற்கு ஒரு காலப்பகுதி எடுத்துக்கொள்ளும். இலங்கை வரலாற்றில் ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சியடையும் போது அதன் சுமையை மக்கள் மீது வர்த்தகர்கள் திணிக்கும் போதிலும் அதன் பெறுமதி வலுவடையும் போது நன்மையை மக்களுக்கு வழங்கும் ஒரு நடைமுறையை காண முடியவில்லை. பூகோள நிலைமையை கருத்தில் கொண்டு இலங்கைக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்க முடியும் என பேராசிரியர் வசந்த அத்துகோரள தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் இலக்குகளை அடைவதற்கும் மக்கள் மீதான அழுத்தத்தை குறைப்பதற்கும் மாற்றுத் தீர்வுகள் குறித்து கவனம் செலுத்துவதாக ஜனாதிபதி மீண்டும் உறுதியளித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பசிபிக் திணைக்களத்தின் பணிப்பாளர் கிருஷ்ண ஸ்ரீனிவாசன், சிரேஷ்ட தூதுக்குழு பிரதானி கலாநிதி பீட்டர் ரூயர் உள்ளிட்ட சர்வதேச நாணய நிதியத்தின் சிரேஷ்ட தூதுக்குழுவினர் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவை சந்தித்து விசேட கலந்துரையாடலில் ஈடுபட்ட நிலையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இங்கு மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, திரைசேரி செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன, கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும மற்றும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர்களான பேராசிரியர் அனில் ஜெயந்த மற்றும் துமிந்த ஹிலங்கமுவ உள்ளிட்ட இலங்கை பிரதான அதிகாரிகள் கலந்து கொண்ட நிலையில் சர்வதேச நாணய நிதியம் மற்றும் இலங்கைக்கு இடையில் செயற்படுத்தப்படும் தற்போதைய திட்டம் குறித்து மீளாய்வு செய்யப்பட்டிருந்தது. சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டத்தின் நோக்கங்களுடன் கொள்கை அளவில் அரசாங்கத்தின் பரந்துபட்ட உடன்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்திய ஜனாதிபதி மக்கள் மீதான சுமையை அகற்றும் மாற்று வழியினூடாக அந்த நோக்கங்களை அணுகுவதன் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தினார்.
அதிக வட்வரி மற்றும் வருமான வரியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டினார். இதேவேளை சர்வதேச நாணயத்துடனான வேலை திட்டத்தின் இலக்குகளை அடைவதற்கான தற்போதைய ஜனாதிபதியின் அர்ப்பணிப்பை பாராட்டிய சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் இலங்கை அரசாங்கத்தால் முன்மொழியப்பட்ட மாற்று அணுகுமுறைகள் குறித்து கலந்துரையாடுவதற்கு உடன்பட்டிருந்தனர். அத்துடன் சர்வதேச நாணய நிதியத்திற்கும் இலங்கைக்கும் இடையிலான வேலை திட்டத்தின் மூன்றாவது மீளாய்வை ஆரம்பிப்பது தொடர்பில் இரு தரப்பினரும் கவனம் செலுத்தியதோடு எதிர்வரும் பொதுத் தேர்தல் காரணமாக சில தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ள போதும் தடையின்றி இந்த பணிகளை தொடர்ச்சியாக முன்னெடுக்க நடவடிக்கை எடுப்பதாக சர்வதேச நாணய நிதியத்திடம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் விவசாயத்தை வலுப்படுத்துவது தொடர்பான பல புதிய திட்டங்கள் அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தேசிய ரப்பர் உற்பத்தியை அறுபது வீதமாக அதிகரிக்க பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சு திட்டமிட்டுள்ளது. இதற்கு தேவையான மூலப்பொருட்களின் உற்பத்தியை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை நெல் விவசாயிகளுக்கு ஹெக்டேருக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் உர மானியம் வழங்குவதில் சிக்கல் இல்லை என விவசாய அமைச்சின் செயலாளர் M P N M Wickremesinghe தெரிவித்துள்ளார். நேற்று காலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விவசாய அமைச்சுக்கு விஜயம் செய்து அனைத்து அதிகாரிகளுடனும் முன்னேற்ற மீளாய்வு கலந்துரையாடலை நடாத்திய பின்னரே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் புதிய அரசாங்கம் விவசாயம் சார்ந்த விடயங்கள் தொடர்பில் பல மாற்றங்களை செய்து வருகின்றது. இலங்கையில் விவசாயம் செய்வதற்கான இயற்கை வளங்கள் நிறைந்து காணப்படுவதுடன் அதன் மூலம் நாட்டுக்கான வருமானத்தை ஈட்டும் பணியில் தற்போதைய அரசாங்கம் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்ஃபுளுவன்சா நோய் அறிகுறிகள் உள்ள குழந்தைகள் இந்த நாட்களில் பதிவாகி வருவதால் குழந்தைகளுக்கு முகக்கவசத்தை அணிவிக்குமாறு பெற்றோரை சுகாதார பிரிவு வலியுறுத்தியுள்ளது. குழந்தைகள் நல மருத்துவர் திபால் பெரேரா இதனை தெரிவித்துள்ளார். கைகால் மற்றும் வாய்நோய் இந்த நாட்களில் குழந்தைகளுக்கு பரவி வருவதாகவும், எனவே சரியான சுகாதார அறிவுறுத்தல்களை பின்பற்றுவதன் மூலம் குழந்தைகளை பாதுகாக்க முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த இன்ஃபுளுவன்சா வைரஸ் பரவுவதால் கடுமையான தொண்டைப்புண் மற்றும் காய்ச்சலை காணலாம். எனவே எப்போதும் முகக்கவசங்களை அணிவது மற்றும் கைகளை சுத்தமாக வைத்திருப்பது முக்கியம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. யாழில் கைபேசி விளையாட்டிற்கு அடிமையாகி சிறுவன் ஒருவன் நேற்றைய தினம் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் பெரியபுலம் பகுதியில் உள்ள பாடசாலையொன்றில் தரம் பதினொன்றில் கல்வி கற்கும் மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த மாணவன் கைத்தொலைபேசியில் விளையாட்டிற்கு அடிமையாகி இருந்த நிலையில் கடந்த மூன்று மாதங்களாக பாடசாலைக்கு செல்லவில்லை. இந்நிலையில் கிராம சேவகர், அதிபர், ஆசிரியர்கள், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் குறித்த மாணவனை பாடசாலைக்கு வருமாறு கோரியும் பாடசாலைக்கு செல்லவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது.
இந்நிலையில் குறித்த மாணவனின் கைபேசியினை தந்தை பறித்துள்ளார். இதனால் குறித்த மாணவன் கடந்த இருபத்தைந்தாம் திகதியன்று வீட்டை விட்டு வெளியேறி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுகுறித்து பெற்றோர் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்திருந்தனர். இந்நிலையில் குறித்த மாணவன் பரந்தனிலுள்ள தமது வீட்டில் நின்றதாக கூறி உறவினர் ஒருவர் அவனை நேற்று முன்தினம் வீட்டிற்கு அழைத்து வந்து பெற்றோருடன் சேர்ப்பித்துள்ளனர். இதேவேளை குறித்த மாணவன் நேற்று காலை இரண்டு மணி வரை குறித்த கேமினை விளையாடிவிட்டு வீட்டிற்கு அருகே உள்ள காணியில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் மாணவனது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.